ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Vazhuthi Vlogs. இன்னைக்கு மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாங்காய் சீசன் இல்லைங்களா, அதனால் நாங்கள் வந்து இனிப்பு பச்சடி, மாங்காய் பச்சடி செய்யலான்ட்டு இருக்கேங்க. நல்லா கழுவி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மாங்காய் போதுங்க, இது பெரிய மாங்காய். கடுகுங்க, 2 ஸ்பூன் வெந்தயம் பொடி பண்ணிக்கலாங்க. மாங்காய் எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. அப்படியே தாளித்து விடுறது தாங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டாச்சுங்க. எவ்வளோ மாங்காய் நீங்கள் எடுக்கிறீங்களோ அது எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு போட்டுருவோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தனி மிளகாய் தூளுங்க. மாங்காயை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. மாங்காய் அதோடு சேர்த்துருவோம். மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் நல்லா குழைய வெந்ததுன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால ஊறுகாய் மாதிரி கூட இல்லை, சும்மாவே சாப்பிட்லாங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. மாங்காய் நல்லா வெந்து குழஞ்சி வரட்டுங்க. மூடி வச்சிடலாங்க, வேகட்டும். மாங்காய் வெந்த பிறகு காட்டுறேன். நல்லா மாங்காய் வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி கரும்பு சர்க்கரை போட்டிருக்குறேங்க. ஒரு கொதி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுருந்த கடுகு, வெந்தய பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துருவோங்க. மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சுங்க. மாங்காய் வெந்த பிறகு தான் சுகர் ஆட் பண்ணணுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Vazhuthi Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.